ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். நல்லோர்க்கு விரோதிகளான தாடகை, அவள் மைந்தரான சுபாகு, மாரீசர்கள் முதலானார், கரன், தூஷணன், திரிசிரசு, ராவணன், கும்பகர்ணன் முதலானாரை அடித்ததாலே தீயவரை காய்வதாகிற அவதார பயனையும் ஸ்ரீராமாயணத்தில் கண்டோம். இனி மூன்றாவது அவதார பயனாக கீதையில் சொல்லப்பட்ட தர்மஸ்தாபனத்தையும் அறத்தை நிலைநிறுத்துதலையும் இவ்விதிகாசத்தில் காண்கிறோம். தந்தை சொற்கேட்டு நடப்பது, ரிஷிகள் தேவதைகள் முதலானாரை பின்பற்றுவது, பலத்திற்குறைந்த சுக்ரீவாதிகளை பலம் மிகுந்த வாலி முதலானார் துன்புறுத்தாதபடி ரட்சித்த க்ஷத்ரிய தர்மம், நூறு அஸ்வமேத யாகம் செய்தது முதலான சாமானிய தர்மங்களையும் ராமபிரான் சுக்ரீவனை சரணமடைந்தார். அரசனான ராமபிரான் கடலரசனை சரணமடைவது தகுந்தது என்று விசேஷ தர்மமான சரணாகதியையும் உலகத்தில் அவரவர்கள் நடக்க வேண்டிய வரம்புகளை நிச்சயிப்பவரும் அதன்படி நடக்கச் செய்பவரும் ராமபிரானே என்றும், அனைவரையும் அவரவர் தர்மங்களில் நடக்கும்படி செய்கிறான் என்றும், பிறரை அனுஷ்டிக்கச் செய்வதற்காக தாமும் அனுஷ்டித்து காட்டுகையாலே தர்ம சம்ஸ்தாபனம் செய்வதையும் இவ்விதிகாசத்தில் கண்டோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமா ராமபத்ரா ரவிவம்ச ராகவா.